இன்றைக்கி வந்து பால் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நீங்கள் இடியாப்பு மாவு இல்லது கொழுக்கட்டை மாவு எது வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை வெறும் அரிசி மாவு இருந்தாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து கொழுக்கட்டை மாவு தான் எடுத்திருக்கேன். கடையிலே விற்கிது கொழுக்கட்டை மாவுன்னே, அதை எடுத்துக்கலாம். அது நல்லா பதப்படுத்தப்பட்ட மாவாக இருக்குது. கொஞ்சமாக உப்பு, பச்சை தண்ணி தான், சும்மா பச்சை தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கணும். நான் பிசைஞ்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. நான் ஒட்டாமல் அழகாக பந்து போல் வந்துருக்கு பாருங்கள். இதுமாரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு கனமான சட்டியை எடுத்துங்க. அதில் தண்ணி ஊற்றிங்க. தண்ணி நல்லா கொதிக்கணும். நான் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கணும். அதுக்கு இந்த முறுக்கு அச்சு எடுத்துக்கணும். இந்த தேன்குழல் அச்சு இருக்குல்ல, அந்த அந்த ஒட்டை அச்சை எடுத்துக்கணும். இதை இந்த அச்சுக்குள்ளே வச்சு நல்லா கொதி வந்துட்டு பார்த்தீங்களா? இதில் இந்த முறுக்கு அச்சில் புளியணும். அப்படியே நல்லா வெந்து மேலே வரணும். அப்புறம் தான் அடுத்த அச்சு புளியணும். இந்த புளிஞ்சது மேலே மிதந்து வருது பாருங்க. இதே வந்து அடுத்த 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 ரவுண்டு புளியணும். மிச்சம் இருக்கிற மாவை அப்படியே கரைச்சி ஊற்றிடணும். இதில் இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ தேங்காய் வந்து வெந்துருச்சு. இப்போ வெல்லத்தை நசுக்கி வைக்கிற வெல்லத்தை போடணும். நான் ரெண்டு அச்சு போட்டிருக்கேன். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ திக்காக எடுத்து தேங்காய் பால் ஊற்ற போகிறேன். இந்த மாதிரி நல்லா கெட்டியாக வந்துடணும். நல்லா அது இருக்க இருக்க நல்லா இறுகும் வேறு ஆற ஆற. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக கிண்டிட்டு ஏலக்காய் போடணும். ஏலக்காய் பொடிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டு ஒரு கிண்டு கிண்டணும். கடைசியாக கொஞ்சமாக நெய்.
பால் கொழுக்கட்டை ரெடி. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள்.